பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்ப நம்ம நேர்களுக்கு எல்லாத்துக்குமேங்க இந்த வெட்டி வேருடைய பயன்கள் என்ன, அதை ஏன் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சரிங்க, இந்த வெட்டி வேர் வந்து எங்க விளையுன்னு பார்த்தீங்கன்னா, மணல் பரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணல் பரப்புல மணலுக்கு அடியில தாங்க நிறைய வளரும். அதில் வந்து வெட்டி எடுக்கிறதுனால தான் அதுக்கு வெட்டி வேர்னு பேர் வந்திருக்குது. அது போல நிறைய பேர்கள் இருக்குது, அதையும் ஒண்ணுன்னா சொல்றேன் கேட்டுக்குங்க. பாருங்க, அதுக்கு குருவேர், உசிர், வீராணம், இருவேலி, விலாமிசை வேர், இது போல பல பெயர்கள் உண்டுங்க. சரிங்க, இந்த வெட்டி வேர் வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை பவுடராகவும் பயன்படுத்தலாம், ஆயிலாகவும் பயன்படுத்தலாம், ஏங்க என்சைமாவும் பயன்படுத்தலாம். சரிங்களா, அது நம்ம நிறைய விவரங்கள் கொடுத்துருக்குறோம், நம்ம ஏற்கனவே வீடியோகள் கொடுத்துருக்குறோம், அதனுடைய லிங்கை கீழே போடுறோம், நீங்க பாருங்க. சரிங்க, இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி நம்ம எப்படி பவுடர் செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெட்டி வேரை வந்துங்க மண்ணில இருந்து எடுத்துக்கிட்டு வர்றதுனால அதுல மண் துகள்கள் நிறைய இருக்கும். அதை நம்ம எப்படி சுத்தப்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில போட்டு நல்லா அலசிடணுங்க. தண்ணியில போட்டு அலசிட்டு அதுக்கு பிறகு நல்லா வெயில்ல காய வைக்கணும். காய வச்சதுக்கு பிறகு சிறு சிறு துண்டுகளா வெட்டிட்டு தாங்க நம்ம பல்வரைசர்ல போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கு பிறகுதான் பயன்படுத்தணும். சரிங்க, ஆயில் எடுக்கிறோமா என்ன பண்றது? ஆயில் எடுக்கிற மாரி இருந்தாலுங்க நல்லா தண்ணியில போட்டு அலசிட்டு அதில் இருக்கிற மண் துகள்களை பூரா நீக்கிட்டு அதுக்கு பிறகு ஆயில் எடுத்தோம்னா இந்த மாதிரி ஆயில் தாங்க கிடைக்கும். சரிங்களா, அதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கிற வெட்டிவேர் ஆயில. சரிங்களா, ஏன்னா உங்களுக்கு திக்னஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுல மண் துகள்கள் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தங்க. அதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கிறோம். சரிங்க, வெட்டி வேர்ல நாங்க என்சைமும் தயார் பண்ணியிருக்கிறோங்க. வெட்டிவேர் வந்து நமக்கு உடலுக்கு என்ன பலனை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோள்களில் இருக்கிற ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கு முதன்மையான பங்கு வகிக்குதுங்க. சரிங்களா, வேற என்ன பண்ணும், பளபளப்பா வச்சிருக்கோம். அதே மாரி இந்த முகத்துல வந்து இந்த வேர்வை சொட்டுது, ஆயில் வடிகிற மாரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வெட்டிவேர் பவுடரை நம்ம யூஸ் பண்ணலாம். ஏங்க வெட்டிவேர் ஆயிலையும் யூஸ் பண்ணலாம், ஏங்க பயோ என்சைமையும் யூஸ் பண்ணலாம். சரிங்களா, சரிங்க, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வேரை வந்து பயன்படுத்தி பவுடராக இருந்தாலும் சரி, ஆயிலாக இருந்தாலும் சரி, என்சைமாக இருந்தாலும் சரி, சோப்பு தயார் பண்ணலாங்க. புரியுதுங்களா? நீங்க இது போல சோப்புகள் நாங்கள் எப்படி தயாரிச்சிருக்கிறோம் அப்படின்னு நிறைய வீடியோகள் போட்டிருக்கிறோம். சரிங்க, அந்த வீடியோவை பார்த்து நீங்க சோப்பு செஞ்சு பயன்படுத்துங்க. சரி, சோப்பு செய்ய முடியல என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. கீழ்காணும் நம்பர்ல எங்களுக்கு வெட்டிவேர் ஆயில் சோப்பு வேணும் அப்படின்னு சொல்லி, ஏங்க இல்லை இல்லை வெட்டிவேர் பயோ என்சைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க.
நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். சரியா நேயர்களே? சரி நேயர்களே, வேற ஒரு தகவல் இருக்குதுங்க. நம்மளுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்பு முன்பதிவு நடந்துகிட்டு இருக்குதுங்க. சரிங்களா? உங்களுக்கு அல்லது உங்க நண்பர்களுக்கு, ஏங்க உங்க உறவினர்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு சோப்பு சம்பந்தமான பயிற்சி வகுப்பு வேணும் அப்படின்னா கீழ்கால நம்பர்ல நீங்கள் ஆன்லைன் பயிற்சி வகுப்புன்னு பதிவிட்டா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். அதனால இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.